நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மூட்டு வலி வியாதி. இப்பொழுது எல்லோருக்கும் நான் பார்க்குறேங்க. காலைல வாக்கிங் போகும்போது காலில் மூட்டில் ஒரு பெல்ட்டு, சார் மூட்டு வலி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் பர்டிகுலர்லி நம்முடைய தாய்களுக்கு, லேடிஸ் கம்மி வயசுலேயே மூட்டு வியாதி இருக்குது. சில பேருக்கு வெயிட் கூடிடுச்சு, அதனால் நடக்கவே முடியவில்லை. டாக்டரு கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் பாருங்கள், நான் டாக்டர் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் உங்கள் வீட்டை கொஞ்சம் கவனிக்குமா. நீங்கள் அந்த ஒபிசிட்டி வந்துடுச்சு, அதனால் மூட்டு வியாதி இருக்குது. சில பேருக்கு வந்து ஆர்த்தரைட்டிஸ், அதனால் ஜாயிண்ட் பெயின், ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு ஒரு நோய், மூட்டு வியாதி என்றாங்க. ஒவ்வொரு பூட்டும் நோவும், ஒவ்வொரு பூட்டும் நோவும். இதுக்கு என்ன காரணம் பாருங்க. Medical astrology, medical vastu astrology, இது சில பேர் வந்து இன்னும் படிச்சே இருக்க மாட்டாங்க, விஷயமே தெரியாது. எப்பொழுதுமே மூட்டு வியாதி வருது என்றால் அதுக்கு காரணம் வந்து வாய்வு தொல்லை. வாய்வு தொல்லை இருந்தால் மாத்திரமே மூட்டு வியாதி வரும். இந்த வாய்வு தொல்லை ஏன் வருகிறது என்று சொல்லும் பொழுது அதுக்கு காரணம் தென் மேற்கு திசையும் மேற்கு திசையும். அதுக்கு அதிபதி கிரகம் சனி பகவான். இப்பொழுது ஃபஸ்ட்டு லேடிஸ் பார்க்கலாம். லேடிஸ்களுக்கு இந்த மூட்டு வியாதி வர்றதுக்கு என்ன காரணம்? உடம்பு உப்புறதுக்கு என்ன காரணம்? யார் யார் ஜாதகத்தில், வாஸ்துவும் கனெக்ட் பண்ணி சொல்கிறேன், யார் யார் ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருக்கோ அல்லது குரு சந்திரன், செவ்வாய் சந்திரன், சந்திரன் குரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அல்லது லக்னாதிபதியை நீச்ச குரு பார்த்தால் இவர்கள் வீட்டில் சமையல் அறை இப்பொழுது ஜோசியம் பார்த்தோம், இது இப்போ சமையலறை தெற்கு மத்திய பகுதிக்கு அப்புறம் தெற்கு திசையில் இருக்கும். இப்பொழுது பெரிய பெரிய பில்டர் நம்மளை கூப்பிட்டு பேசும்பொழுது, சார் சென்டர் ஆஃப் கிச்சன் வச்சா என்ன சார், ஓப்பன் கிச்சன் வச்சா என்ன சார், இதெல்லாமே டாக்டருங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்குறாங்க. நீங்கள் ஃப்ளாட் வாங்கும் பொழுது உங்களுக்கு விஷயம் புரியலை, எங்கே இருக்கீங்க, அப்போது வந்து மாமனாரை விட்டுட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. Whenever if you have a kitchen in the south, நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் கிச்சன் தெற்கு திசையில் மத்திய பகுதி தெற்குல போக போக south west, west west of south அப்படின்னு இருந்தால், மேற்கு திசையில் தெற்கு சேர்ந்த மேற்கில் அல்லது தென்மேற்கில். சார் தென்மேற்கில் எல்லாரும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க சார், வாஸ்து இருக்குது, பல ஆயிரம் வீட்டில் இருக்குது, எனக்கு தெரியும், நான் ஃபுல்லாக இந்தியா சுற்றுறேன், எனக்கு தெரியும், இருக்குது. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸ்களுக்கும் எல்லாம் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, அம்மா எந்தெந்த அம்மா, அண்ணி, அக்கா, தங்கச்சி எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்க பாடி வெயிட்டை பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து நூற்றி நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கும். அவங்களால நடக்கவே முடியாது. அப்போ என்ன ஆகும்? மூட்டு வியாதி வந்துடுச்சுன்னு அர்த்தம். சனி பகவான் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கிழக்கு மத்திய பகுதியில், இப்பொழுது ஆண்களுக்கு கிழக்கு மத்திய பகுதியில் சமையல் அறை இருந்தால் அந்த வீட்டுடைய எல்லா ஆண்களுக்கும் மூட்டு வியாதி இருக்கும். மூட்டில் வந்து பிரச்சனை இருக்கும். ஆப்ரேஷன் நடக்கிற வீட்டிலெல்லாம் போய் பாருங்க, சென்டர் ஆஃப் ஈஸ்டில் வந்து ஒரு ஆணுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னா, நீ ரீப்ளேஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் சென்டர் ஆஃப் ஈஸ்டில் கண்டிப்பாக கிச்சன் இருக்கும். அதுக்கப்புறம் வெஸ்ட்டு சென்டரில் இருக்கும். Centre of east or centre of வெஸ்டில் இருக்கும். மூட்டு வியாதி. ஏழைகள் வீட்டுக்கு வாங்க. இப்போ பணக்கார வீடெல்லாம் பார்த்துட்டோம். ஏழைகள், வேலைக்கு போகிற தாய்கள் எல்லோருக்கும் மூட்டில் வியாதி இருக்குது. இவங்க வீட்டில் வந்து இருக்கிறதுக்கே ஒரு ரூமு தான். இவங்களுக்கு என்ன நோய் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைம்மா, உங்களுக்கு இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். நீங்கள் உங்கள் சமையல் அடுப்பு இருக்கு இல்லையா, அந்த அடுப்புன்னு சொல்லலாம், கேஸுன்னு சொல்லலாம். அது வந்து வீட்டில் தென்மேற்குலேருந்து கிழக்கில் கொண்டுட்டு வந்துடுங்கம்மா. ஒன்று. ரெண்டாவது, ஜீரகம் பச்சையாக மென்னிட்டு தண்ணி குடிக்கிறது ஆரம்பிங்க, கேஸ் போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும், மூட்டு வியாதி குறைஞ்சிடும்.
ஒரே ரூமில் தானே வாழ்கிறீங்க, சின்ன பரிகாரம் தான். கேஸ் அடுப்பை கிழக்கில் எடுத்தாந்து வச்சுடுங்க. கிழக்கில் தென்கிழக்கில் வைங்க. வீட்டில் சீரகம் இருக்குது, சமையலில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது கொஞ்சம் வாயில் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு மென்று நல்லா சாப்பிடுங்க. கொஞ்சம் வார்ம் வாட்டரை குடிங்க. இந்த மாதிரி ஒரு வாரத்தில் அது ஒரு நாளுக்கு ஒரு ரெண்டு வாட்டி பண்ணுங்க, நல்லா ஆயிடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் இறங்க இறங்க அதுக்கப்புறம் முடிஞ்சால் கிழக்கில் சூரியன் உதிக்குது இல்லையா, ஒரு அரை மணி நேரம் சூரியன் வெளிச்சத்தில் காலைல ஆறுலேருந்து எட்டு, ஆறு மணி நேரம் ஏழுலேருந்து எட்டு வாக் பண்ணிட்டு வாங்க. வெளியே உட்காருங்க, ஒரு சேர் போட்டு உட்காருங்க, மூட்டு வியாதி போயிடும். மூட்டு வியாதிக்கு முக்கியமான காரணமே உங்கள் வீட்டில் இருக்கின்ற சமையல் அறை தான். சமையல் அறையே நீங்கள் சரியான திசையில் அமைத்தால், அதுக்கப்புறம் சமையல் அறையின் கலர்களை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தென்கிழக்கில் இருக்குது, அங்கே சிவப்பு கலர் பூசிடாதீங்க, கோபமும் அதிகமாகிடும், இரத்த கொதிப்பும் அதிகமாகிடும், வேண்டாம் இல்லையா? அதுவும் கல், எல்லாரும் கருப்பு கலர் போடுவாங்க, கடப்பா கல், அது மூட்டு வியாதிக்கு சத்ரு விரோதி. அதனால் அங்கே வந்து கிழக்கு, அதுவும் தென்கிழக்கில் அந்த கல் லைட் க்ரீன் கலர் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா க்ரீன் ஷீட் வாங்கி அந்த வச்சிடுங்க. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இருக்கின்ற சகல நோயும் குறைஞ்சி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.